அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் அன்பு வணக்கங்கள். ஜனவரி மாதம் புதன்கிழமை 29/1/2025, குரோதி வருடம் தை மாதம் 15ஆம் நாள், தை அமாவாசை. இன்றைக்கான பொன்மொழி: வறுமைக்கு பிறகு வரும் செல்வமே வாழ்க்கையில் இறுதிவரை நிலைக்கும். இன்றைக்கான ராசி பலன்கள். 29/1/2025க்கான ராசி பலன்கள். மேசம் ராசி. மேசம் ராசி அன்பர்களே, மற்றவர்களின் பணிகளை சேர்த்து பார்க்க வேண்டிய சூழ்நிலைகள் உருவாகும். பயணங்களில் சில மாற்றங்கள் ஏற்படும். வியாபார இடமாற்ற சிந்தனைகள் உண்டாகும். ஆரோக்கியம் நிமித்தமான ஆலோசனைகள் கிடைக்கும். அரசு தொடர்பான விஷயங்களில் பொறுமையுடன் செயல்படவும். தந்தை வழி உறவுகளால் ஆதாயம் உண்டாகும் நாள். நிதானம் வேண்டிய நாள். அதிர்ஷ்டமான திசை மேற்கு. அதிர்ஷ்டமான எண் 9. அதிர்ஷ்டமான நிறம் இளஞ்சிகப்பு நிறம். ரிஷபராசி. ரிஷபராசி அன்பர்களே, உத்தியோகத்தில் திறமைகளை வெளிப்படுத்துவீர்கள். பூர்வீக சொத்துக்களில் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். வரவுக்கேற்ற செலவுகள் உண்டாகும். சமூக பணிகளில் சிந்தித்து செயல்படுவது நல்லது. இணையம் சார்ந்த துறைகளில் இருப்பவர்களுக்கு முன்னேற்றம் உண்டாகும். வாழ்க்கை துணைவருடன் சிறு தூர பயணங்கள் சென்று வருவீர்கள். தந்தை வழி உறவினர்கள் மூலம் ஆதாயம் ஏற்படும். அசதி மறையும் நாள். அதிர்ஷ்டமான திசை தெற்கு. அதிர்ஷ்டமான எண் 1. அதிர்ஷ்டமான நிறம் இளம் பச்சை நிறம். மிதுனம் ராசி. மிதுனம் ராசிக்காரர்களே, சந்தேக உணர்வுகளால் கருத்துக்கள் வேறுபாடுகள் உண்டாகும். கொடுக்கல் வாங்கலில் சிந்தித்து செயல்படவும். பயனற்ற பேச்சுக்களை குறைத்து கொள்ளவும். குடும்பத்தில் அனுசரித்து செல்லவும். வேகத்தை விட விவேகம் உயர்ந்தது என்பதை புரிந்து கொள்வீர்கள். எளிமையான பணிகள் கூட தாமதமாக நிறைவு பெறும். புதிய நபர்களால் மாற்றங்கள் உண்டாகும். அமைதி வேண்டிய நாள். அதிர்ஷ்டமான திசை வடக்கு. அதிர்ஷ்டமான எண் 2. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை நிறம். கடகம் ராசி. கடகம் ராசி நேயர்களே, மனதில் நினைத்த காரியங்கள் யாவும் எண்ணிய விதத்தில் நிறைவேறும். சுபகாரியம் தொடர்பான முயற்சிகள் ஈடேறும். வர்த்தக வியாபாரத்தில் பொருள் வரவுகள் மேம்படும். கணவன் மனைவிகளுக்கிடையே ஒற்றுமை அதிகரிக்கும். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் ஆதரவாக செயல்படுவார்கள்.
மனதில் தன்னம்பிக்கை அதிகரிக்கும். கடன் தொடர்பான பிரச்சனைகள் குறையும். புதிய நபர்களின் அறிமுகங்கள் உண்டாகும். லாபமான நாள். லாபம் நிறைந்த நாள். அதிர்ஷ்டமான திசை கிழக்கு. அதிர்ஷ்டமான எண் 1. அதிர்ஷ்டமான நிறம் பொன்னிறம். சிம்மம் ராசி. சிம்மம் ராசி அன்பர்களுக்கு இழுபறியாக இருந்து வந்த சில பணிகளை வந்து முடிப்பீர்கள். எதிர்பாராத சில பயணங்கள் மூலம் புதிய அனுபவங்கள் உருவாகும். சில அதிர்ஷ்டகரமான வாய்ப்புகள் கிடைக்கும். தாய்மாமன் வழியில் அனுகூலம் உண்டாகும். குழந்தைகளின் விருப்பங்களை அறிந்து நிறைவேற்றி வைப்பீர்கள். மனதில் இருந்து வந்த கவலைகள் நீங்கி புத்துணர்ச்சி அடைவீர்கள். பெருமை நிறைந்த நாள். அதிர்ஷ்டமான திசை தென்மேற்கு. அதிர்ஷ்டமான எண் 9. அதிர்ஷ்டமான நிறம் இளஞ்சிவப்பு நிறம். கன்னிராசி. கன்னிராசி அன்பர்களே, வியாபாரத்தில் இருந்து வந்த போட்டிகள் குறையும். குழந்தைகள் வழியில் மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். மனதில் இனம் புரியாத சிந்தனைகள் மூலம் புதுவிதமான அனுபவங்கள், இலக்கிய துறைகளில் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். உத்தியோக பணிகளில் புதிய பொறுப்புகளும் வாய்ப்புகளும் ஏற்படும். தனவரவுகள் மூலம் சேமிப்புகள் அதிகரிக்கும். மேன்மை நிறைந்த நாள். அதிர்ஷ்டமான திசை மேற்கு. அதிர்ஷ்டமான எண் 2. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை நிறம். துலாம் ராசி. துலாம் ராசிக்கான இன்றைய பலன்: உறவினர்கள் மூலம் மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். பெரியவர்களின் ஆலோசனைகள் மூலம் வியாபாரத்தில் மாற்றங்கள் உண்டாகும். எதிர்பாலின மக்கள் மூலம் அனுகூலமான வாய்ப்புகள் கிடைக்கும். விவசாயம் சார்ந்த பணிகளில் மேன்மை ஏற்படும். புதிய வீடு மற்றும் மனை வாங்குவது தொடர்பான எண்ணங்கள் உருவாகும். பயணங்களில் இருந்து வந்த காலதாமதம் குறையும். இரக்கம் வேண்டிய நாள். அதிர்ஷ்டமான திசை வடகிழக்கு. அதிர்ஷ்டமான எண் 9. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு நிறம். விருச்சிகம் ராசி. விருச்சிக ராசி அன்பர்களுக்கு சுபகாரியம் தொடர்பான முயற்சிகளில் முன்னேற்றம் ஏற்படும். மாணவர்களுக்கு கல்வியில் சாதகமான சூழல் உண்டாகும். மாறுபட்ட அணுகுமுறைகள் மூலம் பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பீர்கள். மனதில் புதுவிதமான இலக்குகள் பிறக்கும். செய்யும் முயற்சிக்கு உண்டான வெற்றிகள் கிடைக்கும். எதிலும் உற்சாகத்துடன் செயல்படுவீர்கள். பூர்வீக சொத்துக்கள் மூலம் ஆதாயம் அடைவீர்கள். தொல்லை விலகும் நாள். அதிர்ஷ்டமான திசை கிழக்கு. அதிர்ஷ்டமான எண் 1. அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு நிறம்.
தனுசு ராசி. தனுசு ராசி அன்பர்களுக்கு செயல்பாடுகளில் இருந்து வந்த மறைமுக தடைகளை வெற்றி கொள்வீர்கள். எதிர்பார்த்து இருந்து வந்த வரவுகள் கிடைக்கும். வியாபாரத்தில் இருந்து வந்த போட்டிகள் குறையும். உத்தியோகத்தில் ஆதரவுகள் மேம்படும். தேவைகளை நிறைவேற்றிக் கொள்வதற்கான வாய்ப்புகள் அமையும். தடைப்பட்ட பணிகளை செய்து முடிப்பீர்கள். குடும்பத்தில் நிம்மதி உண்டாகும். நலம் நிறைந்த நாள். அதிர்ஷ்டமான திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்டமான எண் 2. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை நிறம். மகரம் ராசி. மகரம் ராசி அன்பர்களுக்கு உங்களின் பலம் மற்றும் பலவீனங்களை அறிந்து கொள்வீர்கள். சுபகாரியங்கள் தொடர்பான அலைச்சல்கள் உண்டாகும். தற்பெருமை எண்ணங்களை குறைத்து செயல்படுவது நன்மை அளிக்கும். கணவன் மனைவி இடையே அனுசரித்து செல்லவும். சிந்தனை போக்கில் கவனம் வேண்டும். ஆரோக்கியம் தொடர்பான விஷயங்களில் விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும். நட்பு நிறைந்த நாள். அதிர்ஷ்டமான திசை தெற்கு. அதிர்ஷ்டமான எண் 3. அதிர்ஷ்டமான நிறம் வெளிர் மஞ்சள் நிறம். கும்பம் ராசி. கும்பம் ராசி அன்பர்களே, வியாபாரம் நிமித்தமான அலைச்சல்கள் உண்டாகும். ஆன்மீக பணிகளில் ஆர்வம் ஏற்படும். அரசு தொடர்பான காரியங்களில் சில விரயங்கள் உண்டாகும். நெருக்கமானவர்கள் பற்றிய புரிதல் மேம்படும். இணையம் சார்ந்த துறைகளில் கவனம் வேண்டும். கடன் தொடர்பான பிரச்சனைகள் குறையும். வழக்குகளில் திடீர் திருப்பங்கள் ஏற்படும். பகை விலகும் நாள். அதிர்ஷ்டமான திசை கிழக்கு. அதிர்ஷ்டமான எண் 6. அதிர்ஷ்டமான நிறம் சந்தன நிறம். மீனம் ராசி. மீனம் ராசி நேயர்களே, வியாபார பணிகளில் சிறு மாற்றங்கள் மூலம் முன்னேற்றம் ஏற்படும். விலை உயர்ந்த பொருட்கள் மீதான எண்ணங்கள் அதிகரிக்கும். எதிர்பாராத சில திடீர் பயணங்கள் கைகூடும். சமூக பணிகளில் மேன்மையான வாய்ப்புகள் கிடைக்கும். எந்த ஒரு செயலிலும் திருப்தி இல்லாத மனநிலை ஏற்படும். உயர் அதிகாரிகளிடம் ஆதரவான சூழ்நிலைகள் உண்டாகும். புகழ் மேம்படும் நாள். அதிர்ஷ்டமான திசை கிழக்கு. அதிர்ஷ்டமான எண் 9. அதிர்ஷ்டமான நிறம் வெண் சாம்பல் நிறம். நன்றி. வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். இன்றைக்கான பொன்மொழி: வறுமைக்கு பிறகு வரும் செல்வமே வாழ்க்கையில் இறுதி வரை நிலைக்கும். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். நன்றி.